அனைவருக்கும் வணக்கம். நம்ம Manathakali keerai பார்த்தீங்களா? இது நான் விதைகள் தான் போட்டு விட்டேன். நிறைய விதைகள் போட்டேன்னு நினைக்கிறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா மொத்தமே செடி வந்தது பாருங்கள், இவ்வளோ தான் வந்திருக்கு. நாலு அஞ்சு செடி இருக்குது, அவ்வளோதான். ஆனால் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ஓட்டை ஓட்டையாக ஆகாமல், எதுவும் பூச்சி எதுவும் வராமல் நல்லா இருக்குது. உள்ளுக்குள்ளே தக்காளியும் வரப்போகுது பாருங்கள். இலை பாருங்கள், நேற்று மழை பெஞ்சது, அதனால செடி இன்னுமே ரொம்ப நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த விதைகள்லாம் பார்த்திங்கன்னா நான் இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வந்த அந்த சும்மா நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு வறுக்கிறதுக்காக வத்தல் வாங்குவோம் இல்லையா, அதில் போட்டது ஆனால் முளைச்சிச்சு. இந்த தொட்டிலே போட்டிருந்தேன், ஆனால் அதில் வரவே இல்லை. இது ஃபுல்லாக பேசில். நான் இதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்தேன் சமையலுக்காக. இது சிவப்பு keerai. இங்கே பாருங்கள், ரெட் ஷார்ட் பாருங்கள், ரொம்ப அழகாக வந்திருக்கு. இது சிவப்பு keerai.
பக்கத்துலேயே பாருங்கள் முருங்கைக்கீரை செடியும் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.